Praise the Lord. ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஒன்று இறைவார்த்தை ஏழு. அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். அவமதிப்பிற்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். ஆதலால் நாட்டில் உங்கள் செல்வம் இருமடங்காகும், முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரியதாகும். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள், அவமதிப்புக்கு பதிலாக நீங்கள் உடமையில் மகிழ்வீர்கள். அதனால் உங்கள் நாட்டில் செல்வமும் இருமடங்காகும், முடிவில்லா மகிழ்ச்சி உங்களுக்கு உரித்தாகும் என்று சொல்லி இந்த ஆண்டின் வருஷத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஆண்டவர் இரக்கமுள்ள தகப்பன், வாக்கு தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், உண்மையுள்ள தகப்பன். அதனால் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிறோம். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், அஞ்சாதே, நீ அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இது எப்படி முடியுமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? நான் வெற்றி பெறுவேனோ? என் வாழ்வில் நன்மையான காரியம் நடைபெறுமோ? என் நிந்தைகள் மாறுமோ என்று அஞ்சி கொண்டிருக்கிறீர்களா? தேவன் உங்களை வெட்கப்பட அவமானத்திற்கு உள்ளாக விட மாட்டார். நீங்கள் அஞ்சும்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆண்டவர் நமக்கு இரு மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க காத்திருக்கிறார். இந்த வருஷத்தின் முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரியதாய் கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். நாம ஆண்டவரை நம்பி இருக்கிறோம். ஆண்டவரை நம்பி இருப்பவர்களுக்கு ஒருபோதும் என் ஜனங்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்று சொல்லி யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் திருவசனம் நாம் பார்க்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள். அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் திருவசனத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை நம்ம மீட்பராய், சொந்த தகப்பனாய் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய பிள்ளைகள் நாம செய்த பாவங்களை ஏற்றுக்கொண்டு நாம் விட்டு விட விட்டுவிட்டால் அவர் நம்மை அவர் நம்முடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு நம்மை அன்பு செய்கிறவராக இருக்கிறார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ வாழ மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. அதனால் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட்டு விட விடமாட்டார். நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த மார்த்தாள் மரியாள், அந்த அவங்க வீடு வந்து பெத்த பெத்தானியாவில் இருக்குது. அந்த வீட்டுக்கு மார்த்தா மரியாள் இருக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு சகோதரிகளுக்கு லாசர் என்ற ஒரு சகோதரனும் இருந்தார். அந்த லாசர் வந்து நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கும்போது மார்த்தாளும் மரியாளும் உடனே இயேசு கிறிஸ்துவுக்கு ஆள் அனுப்பி, ஆண்டவரே உன் நண்பன் நோயுற்றிருக்கிறான் என்று தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் உடனே வரவில்லை. மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்து தங்கள் சகோதரனை வந்து குணமாக்குவார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. ஆனால் லாசர் இறந்து அடக்கப்பட்ட பின்பு நான்கு நாட்கள் பிறகுதான் இந்த பெத்தானியாவுக்கு வந்தாருன்னு நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அந்த ஊர் மக்கள் இவங்க இயேசு கிறிஸ்துவை தானே நம்பினாங்க, இயேசு கிறிஸ்து இந்த அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருந்தாங்களே, ஏன் இந்த குடும்பத்துக்கு அற்புதம் செய்யவில்லை என்று பேசியிருப்பார்கள். மார்த்தா மரியாளும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் வெட்கப்பட்டு கலங்கி போயிருப்பார்கள். என்றாலும் ஆ அவருடைய வீட்டிற்கு இயேசு வந்தார். இறந்து போன லாசரை அவருடைய சகோதரிகளிடம் திரும்ப பெற்று கொடுத்தார். அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற வல்லமை உள்ள கர்த்தர் அவருடைய தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அன்புக்குரியவர்களே, அது மட்டுமன்றல, இன்றும் நம்ம இயேசுவை நம்பி இருக்கிற நம்ம குடும்ப ஒரு சில குடும்பங்களிலும் நடைபெறும் சம்பவங்கள் காரணமாக வெட்கப்படும் நிலைக்கு தள்ளப்படலாம். தேவன் வியாதி இன்னும் தேவனை தானே நம்பி இருக்கிறாங்களே, இவங்களுக்கு வியாதி இன்னும் நீங்களையே, எதிர்பார்த்த நன்மைகள் இன்னும் கிடைக்கவில்லையே, என்ன செய்வோம் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா? அவர் கூறியதை பாருங்கள். ஏசாயா அறுபது இருபதுல உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும் என்று எழுதியிருக்கிறது. திருப்பாடல் முப்பதுல முப்பது பதினொன்றுல என் புலம்பலை களிநடமாக மாற்றிவிட்டீர் என்று எழுதியிருக்கிறது. என் சாக் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர் என்று எழுதியிருக்கிறது. இந்த வசனங்களின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரைவில் வந்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த அற்புதங்களையும் அந்த சுகத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையும் அள்ளி கொடுத்து உங்களுடைய கண்ணீரை துடைத்து புலம்பலை களிப்பாக மாற்றுவார். ஏனெனில் அவர் நம்முடைய தேவன், நாம் நம்பி இருக்கிற தகப்பன். நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்பட்டு போக விடாதபடி நம்மை காத்துக்கொள்கிற தகப்பன். அவமானத்திற்கு பதிலாக இரு பங்கு நம்மை நன்மையடைய செய்வார். அவமதிப்புகளை விட நீங்கள் உடமையில் மகிழ்வதற்காக இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்து இந்த நாளில் ஆசீர்வதிக்கிறாரா இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா உம்மை போற்றுகிறோமே, வாழ்த்துகிறோமே, வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளில் நீங்கள் அவமானத்திற்கு பதிலாக இரு பங்கு நன்மை அடைவீர்கள்னு சொன்னீங்களப்பா. அவமதிப்புக்கு பதிலாக நீங்கள் உடமையில மகிழ்வீர்கள்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்டில் அப்பா ஆண்டவரே, இந்த வருஷத்தில் கடைசி நாட்களில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஏற்படுகிற நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அப்பா நீங்கள் எடுத்து போட்டு ஆண்டவரே அப்பா இரு மடங்கு நன்மைகளை தருவீங்க. நாங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் ரத்த கோட்டைகளாக முடிமறைத்து எங்களை சட்டையின் கீழே முடிமறைத்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீங்கன்னு முழுமனதோடு விசுவாசிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.